ஸ்ரீ மாத்ரே நமக. சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நிறைய எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துட்டு இருக்கு. ரொம்ப விசேஷமானது இந்த சோடசக்கலை நேரம்ங்கிறது. அகத்திய பெருமான், யோகிகள், மகான்கள், சித்தர் புருஷர்கள் கடைபிடித்த ஒரு அற்புதமான நேரம். இந்த சோடசக்கலை நேரம் என்பது பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு பத்து நிமிடம் நம்ம உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணால், நம்ம வேண்டுதல்கள் செய்தால் அந்த வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும். அது கோயிலில் தான் போய் பண்ணணும் இல்லை, நம்ம வீட்டிலே பூஜை அறையில் தீபம் ஏற்றி வணங்கலாம். இல்லை நம்ம ஏதாவது ட்ராவலில் இருந்தால் கூட கண்ணை மூடி ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்யலாம். அப்படி பிரார்த்தனை செய்யும்போது அந்த பிரார்த்தனைக்கான நூறு சதவீத பலன் கிடைக்கும். ஏன்னா சோடசக்கலை நேரம்ங்கிறது ரொம்ப சக்தி கொண்ட நேரம், மிகவும் வலிமையான நேரம். அந்த நேரத்தில் செய்யப்படுற வழிபாடுகள் பல மடங்கு சக்தியை தரும். ஏற்கனவே இது நிறைய பேர் நம்ம சொல்லி கேட்டு பண்ணி பலன் பெற்றிருக்காங்க. அதனால தான் நீங்களும் பலன் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இது வெளியிடுறோம். ஒரு சில பேருக்கு இது வந்து புரியுது, நல்லா இருக்கு, இல்லை சார் உண்மையிலே இது இருக்கு அப்படின்ட்டு. ஒரு சில பேருக்கு ஆமா இது என்ன பலன் அப்படின்னு இருக்காங்க. என்னன்னா அது அவங்களுடைய கர்ம பலனை பொறுத்தது. அவங்களுடைய கர்ம பலன் அதுக்கு கூட்டி வித்தால், இதை நம்ம செய்யணும் அப்படின்னு இறையருள் கூட்டி வித்தால், திருவருள் குருவருள் கூட்டி வித்தால் மட்டுமே இது செய்ய முடியும். ஏன்னா சித்தர்கள் சொன்ன முறையை கடைபிடிப்பதற்கு சித்த புருஷருடைய ஆசிகள், நம்முடைய புண்ணியங்கள் வேணும். அது இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். இப்போ அந்த சோடசக்கலை நேரம் நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. அதனால நீங்களும் இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த சோடசக்கலை நேரத்துக்கு நாமளும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை அவங்களால முடியலன்னா நம்மளால முடிஞ்சதை பண்றோம். அதே போல நீங்களும் உங்க நண்பர்கள் உறவினர்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணலாம். சோடசக்கலை நேரத்தில் நான் எனக்கு மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணுங்கிறத விட நம்முடைய சேர்ந்த நண்பர்கள், உறவினர்கள், நமக்கு தெரிந்தவங்களுக்கும் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அதுக்கும் பலன் கிடைக்கும். அந்த புண்ணிய பலனும் நம்மளை வந்து சேரும். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை உள்ள நேரமே சோடசக்கலை நேரம். Twelve fifty three P M to two fifty three P M இந்த நேரமே சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ஒருவேளை உங்களால் பிரார்த்தனை பண்ண முடியல, எனக்கு அந்த நேரத்தில் சூழ்நிலைகளை ஒத்துழைக்கல சார் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நான் கேட்டுட்டு விட்டுருவேன். வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு உங்களுக்காக நான் பிரார்த்திப்பேன். அதனால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை பற்றியான விவரங்களை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.